வணக்கம். Bigg Boss season 8 இன்றைக்கி முத்துக்குமரன் டவுனாக இருக்காருன்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ பண்ண மிஸ்டேக் அப்படிங்கிறதுனால ஸோ நைட்டு வந்து பவித்ரா வந்து பிக் பாஸ்ட்ட ஒரு ரெக்வெஸ்ட் வைக்கிறாங்க. என்ன அப்படின்னா முத்துக்குமரனுக்காக. So Bigg Boss please Bigg Boss, எனக்கு முத்துக்குமரன் அப்படி இருக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது பிக் பாஸ். ஸோ 13 பேர் வீட்டில் இருக்கோம், ஆனால் முத்துக்குமரன் மட்டும் ரொம்ப டவுனாக இருக்கார். இப்படி முத்துக்குமரன் இருந்து நான் பார்த்ததே இல்லை. ஸோ அது எங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது பிக் பாஸ். நான் ஓவராக பேசுகிறது மாதிரி இருந்தாலும் பட்டு அதை முத்துக்குமரன் இப்படி பார்க்க முடியல, மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ நீங்கள் அவரை தனியாக கூப்பிட்டு பேசிடுங்க, ஏன்னா நாங்கள் வந்து இது வேணும்னே பண்ணலை அப்படின்னு வந்து அவர் சொல்கிறாரு. ஸோ நானும் தனியாக கூப்பிட்டு கூட அவர்கிட்ட பேசி பார்த்தேன். அவர் அதை தான் பிக் பாஸ் சொல்கிறாரு. ஸோ அவரை ரொம்ப டவுனாக இருக்கிறத எங்களால் பார்க்க முடியல, கஷ்டமாக இருக்குது, நீங்கள் கூப்பிட்டு பேசிடுங்க அப்படின்னு வந்து பவித்ரா வந்து முத்துக்குமரனுக்காக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதை பார்க்கும்போதுக்கு பரவாயில்லடா, இந்த அளவுக்கு நல்லவங்கெல்லாம் உள்ளே இருக்காங்களே அப்படிங்கிறது மாதிரி இருக்குது. ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கிட்டு மஞ்சரி கேட்குறாங்க, முத்துக்குமரன் படுத்து கிடக்காரு, என்ன முத்துக்குமரன் தூங்குறியா, அதுக்குள்ளே தூங்குற அப்படின்னு கேட்குறாங்க. உடனே முத்துக்குமரன், ஆமாம் இன்னும் ஒரு 2 நாள் நான் தூங்கணும், அப்போ தான் எனக்கு மண்டையில் உள்ளதெல்லாம் அப்படியே கீழே இறங்கும் அப்படிங்கிற முத்துக்குமரன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா சாப்பிடும்போது கூட பார்த்தீங்கன்னா எல்லாருமே பிக் பாஸ்ட்ட, பிக் பாஸ் நீங்கள் ரொம்ப கோவமாக இருக்கீங்க பிக் பாஸ், நீங்கள் வந்து சாப்பிட சொன்னால் தான் சாப்பிடுவோம், இல்லைன்னா சாப்பிட மாட்டோம் அப்படின்னு ஒரு உறுதிமொழிலாம் எடுத்து போராட்டம் மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதனால் பிக் பாஸ் ரொம்ப கோவமாக இருக்கார்ல இன்றைக்கி. ஸோ அதனால் சௌந்தர்யா கூட ஒரு கவுண்டர் கொடுப்பாங்க, Bigg Boss ice cream melt ஆனாலும் பரவாயில்ல நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு. ஸோ அப்போ வந்து பிக் பாஸ் சொல்லுவார், ஐஸ்கிரீம் மெல்ட் ஆகிட்டா நல்லா இருக்காது சாப்பிட்றதுக்கு, நீங்கள் இப்போ சாப்பிடலாம் அப்படின்னு சொன்னோன்னே எல்லோரும் என்ஜாயாக சாப்பிடுவாங்க. அப்போ கூட முத்துக்குமரன் வந்து சாப்பிடாம உள்ளே போய் கிச்சனில் போய் பிக் பாஸ்ட்டு பேசிக்கிட்டு இருப்பார். பிக் பாஸ் ஒரு தடவை பிக் பாஸ் மன்னிச்சிட்டேன்னு மட்டும் சொல்லுங்கள் பிக் பாஸ் அப்படின்னு. ஏன்னா ரொம்ப கில்ட்டாக இருக்கும் போல், ஏன்னா பிக் பாஸ் அந்த அளவுக்கு பேசியிருந்தார் இன்றைக்கி. நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். ஸோ ஒரு தடவை மட்டும் மன்னிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லுங்கள் பிக் பாஸ் அப்படின்னு வந்து முத்துக்குமரன் சொல்லிகிட்டு இருக்காரு. ஸோ அப்புறம் அங்கே போய் அன்சிதா போய் கூட்டிகிட்டு வராங்க. வா, அப்போது அன்சிதா சொன்ன அட்வைஸும் நல்லா தான் இருந்துச்சு. அவர் இப்போதைக்கு எதுவும் சொல்ல மாட்டார், நீ வந்து சொல்ல வேண்டிய டயத்தில் அவர் வந்து கண்டிப்பாக சொல்லுவார், அப்போ நீ எதிர்பார்க்கலாம். ஸோ இப்போ நீ திருப்பி திருப்பி கேட்டால் அது அவங்க வந்து நல்லா இருக்காது. இப்போ வந்து அவர் சாப்பிட சொல்லியிருக்காரு, அவர் சாப்பிட சொன்னதுக்கு உரிய மரியாதையை நம்ம வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் அங்கேருந்து கிளப்பி கூட்டிகிட்டு வராங்க. ஸோ எல்லாருமே பரவாயில்லைங்க. ஸோ முத்துக்குமரனுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் தான் பண்ணுறாங்க இந்த மாதிரி கஷ்டமான சூழ்நிலையில். ஏன்னா யாரும் என்னடா இப்படி பண்ணிட்ட அப்படி இப்படின்னு அந்த டயத்தில் அந்த ஹீட் ஆஃப் the மூமெண்ட்டில் திட்டினாங்க. மஞ்சரி கூட திட்டினாங்க, தீபக் அண்ணா திட்டினாரு, நீ இப்படி பண்ணது நான் ரொம்ப டிசப்பாயின்மெண்ட் ஆகிட்டேன் அப்படின்னு. மஞ்சரி கூட சொல்லியிருப்பாங்க, ஏன் இப்படி பண்ண, நீ பண்ணது தப்பு முத்துக்குமரன் அப்படி இப்படின்னு. பட் அதுக்கப்புறம் எல்லாருமே ஓகே ஆகி எல்லாருமே சேர்ந்து சாரிலாம் கேட்டு பிக் பாஸ்ட்டை அதுக்கப்புறம் அந்த சாப்பிட குக்கிங் இந்த அரோமாக்கி அட்வர்டைஸ்மெண்ட் ப்ரொமோஷன்லாம் பண்ணி பயங்கரமாக தான் இருந்தாங்க. ஸோ இன்னும் முத்துக்குமரன் டவுனாக தான் இருக்கார். ஸோ அவர் எப்போ கம்பேக் கொடுப்பார் அப்படின்னு பார்ப்போம். ஸோ நாளைக்கு விஜய் சேதுபதியோட எபிசோடு <laughs> என்ன பண்ண போகிறாருன்னு வேறு இருக்குது. ஸோ அதை நினச்சி பயப்படுறாரா என்னென்னு தெரியல. ஸோ ரஞ்சித் போவாரா இல்லை ராயன் போவாரா இல்லை மஞ்சரியா அன்சிதாவா பவித்ராவா அப்படிங்கிறது நாளைக்கு தெரிஞ்சிடும். Thank you, see you.